Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, என்னம்மா விட்டத்தை பார்த்து கொண்டே அமர்ந்திருக்கிறாய்? விட்டத்தை பார்த்து அமர்ந்திருந்தால் மட்டும் விடிந்து விடுமா? எந்த பிரச்சனைக்கும் ஒரே இடத்தில் அமர்ந்து தீர்வு கண்டுவிட முடியாது. அதை நீ புரிந்து கொள். இந்த வாராகி உன் நிலையை பார்த்துதான் வந்திருக்கிறேன். நீ நிலையை விட்டே தாண்டாமல் வீட்டுக்குள் அமர்ந்திருக்கிறாய். அந்த நிலையை பார்த்துதான் இங்கு நான் உனக்காக உதவி செய்ய வந்திருக்கிறேன். ஏனென்றால் உன்னுடைய நிலையானது மிகவும் மோசமான இடத்தில் இருக்கும் பொழுது நான் பார்த்து கொண்டு இருந்து விட்டால் நான் உனது தாயாக இருக்க முடியாது. அதனால்தான் உடனே ஓடோடி வந்துவிட்டேன் உன்னை காப்பாற்றுவதற்கு. எந்த சூழ்நிலையிலும் எனது குழந்தையானவள் ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டு எந்த கஷ்டத்தையும் சுமந்து கொண்டு இருக்க இந்த வாராகி அனுமதிக்க மாட்டாள். ஒரு பெண்ணானவள் பொழுது விடிந்தவுடனே எழுந்து வாசல் தெளித்து கோலமிட்டு அவள் வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்கிறாள் என்றால் ஏதோ மனநிலைமையில் தைரியம் இருக்கிறது என்று முடிவுக்கு வந்துவிட வேண்டும். அப்படி இல்லாமல் உன்னை போல் ஒரு பெண்ணானவள் வீட்டுக்குள் அமர்ந்து கொண்டு விட்டத்தையே பார்த்து கொண்டிருந்தால் எப்படி விடிந்துவிடும் என்று நீ நினைக்கிறாய்? எதுவுமே ஒரு இடத்திலிருந்து யோசிக்கும் பொழுது எதுவும் நடந்துவிடும் என்று நினைக்காதே. ஒரு நிலையில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து என்ன சாதிக்கப் போகிறாய்? முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இடத்திலேயே அமர்ந்து நீ ஒரு யோசனையில் இருக்கும் பொழுது நாட்கள் ஓடும். ஆனால் உன் வாழ்க்கை ஓடுமா என்று யோசித்துப்பார். வாழ்க்கை நிலையில்லாத ஒரு வாழ்க்கையாக அமைந்துவிடும். பொழுது விடியும் வரும், அவ்வளவுதானே தவிர உன் வாழ்க்கை விடியுமா என்பது உனக்கே கேள்விக்குறியாக இருக்கும். விடிந்துவிட்டால் பத்தாது, வாழ்க்கைதான் விடிய வேண்டும். அதை நீ முதலில் புரிந்து கொள். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு உன்னுடைய நிலையை பற்றி யோசித்து கொண்டு இதே நிலையில் அமர்ந்திருந்தால் அதே நிலைதான் இருக்கும். எப்பொழுதும் நான் சொல்வது போல் நீ எழுந்து நிலையில்லாத வாழ்க்கையாக கூட இருக்கலாம். ஆனால் நீ எழுந்து சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். அப்பொழுது உன் வாழ்க்கையும் உடம்பும் தெம்பாக இருப்பது போல் இருக்கும். உன் மனநிலையானது மிகவும் தைரியமானதாக இருப்பது போல் இருக்கும். அதை விட்டுவிட்டு ஏதோ விடிந்தும் விடியாதது போல் உன் வாழ்க்கை பொழுதுதான் விடிந்தது, ஆனால் என் வாழ்க்கை விடியவில்லை என்று நினைத்து அமர்ந்திருந்தால் இப்படியே நீ அமர்ந்திருக்க வேண்டியதுதான். நேரங்கள் கடந்து கொண்டே இருக்கும். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையானது எதையுமே கடந்து செல்லாமல் அப்படியே இருந்து கொண்டிருக்கும். அதனால் நீ என்ன செய்ய வேண்டும் என்றால் எதை பற்றியும் யோசிக்காதே, தலை நிமிர்ந்து நில். உனது வாழ்க்கைக்கு சிறப்பான அம்சங்கள் நிறைய இருக்கிறது. உன்னால் சாதிக்க முடியாதது என்று எதுவுமே கிடையாது.
உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் உன் வாழ்க்கை பலமாக அமைத்து கொள்ள உனது மனநிலைமையானது சரியாக இருக்க வேண்டும். விட்டது விட்டதுதான், போனது போனதுதான். அதை மாற்றி அமைக்க யாராலும் முடியாது என்று உனக்கு தெரியும். நீ ஒன்றும் குழந்தை அல்ல. உனது வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்களோ அத்தனையும் அனுபவித்தவள். ஒரு குழந்தையானவனுக்கு என்னதான் அனுபவித்தாலும் தெரியாது. ஆனால் உனக்கு அனைத்தையும் புரியும் சக்தி உள்ளது, வயதும் இருக்கிறது. அதனால் அதை கடந்துதான் நீ வந்திருக்கிறாய். அதனால் நீ கவலைப்படாமல் எழுந்து உன்னுடைய வேலைகளை துவங்கு. உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைத்து தர நான் இருக்கிறேன். உனது வாழ்க்கைக்குள் எத்தனையோ கேள்விகள் இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அத்தனை கேள்விகளுக்கும் பதில் எப்படி தெரியும்? காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். நாம் சொல்லும் பதில் காலங்கள் ஏற்றுக்கொள்ளாது. நீ ஒரு முடிவு எடுத்தால் நடக்கப்போகும் காரியங்கள் ஒரு முடிவு எடுக்கும். அதுதான் இறைவனின் விதி. நாம் நினைப்பதெல்லாம் நடந்துவிடாது. நாம் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் முடிவானது இறைவன் கையில் தான் இருக்கிறது. எந்த ஒரு நிலையும் நாம் நினைத்து போடும் திட்டங்கள் அனைத்தும் நடந்து விடுவது கிடையாது. நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் திட்டங்கள் மட்டும்தான் போட முடியும். ஆனால் எது நடக்கும் எது நடக்காது என்று இறைவன் தான் முடிவு பண்ண வேண்டும். அது முடியும் உன் காலங்கள் ஒரு நாள் முடியும் பொழுதுதான் என்ன வாழ்ந்தாய் என்ன இழந்தாய் என்று தெரியும். அதற்கு முன்னால் எதையுமே நான் இழந்து விட்டேன் என்று நினைக்காதே. நிச்சயமாக வாழ்க்கையில் அதிகமாக அனுபவிக்கும் நேரங்கள் வரும். அந்த நேரங்களானது உனக்கு இனிமேல் வரலாம். அதனால் எல்லாம் முடிந்துவிட்டது என்ற முடிவுக்கு வந்துவிடாதே. இந்த வாராகி சொல்லும் கருத்தை மனதில் வாங்கி கொண்டு உன்னுடைய கவலைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. நீ உன் வாழ்க்கைக்கு சிறப்பான நேரத்தை அமைத்து தருகிறேன் இந்த வாராகி. எந்த சூழ்நிலையிலும் எதையும் இழந்து விட்டோமே என்று நினைத்து வருத்தப்படாமல் இதையாவது இழக்காமல் இருக்கிறோமே என்று நினைத்து தைரியமாக இரு. எந்த நிலையிலும் உனக்கானது உனக்கு வந்தே சேரும். அதை யாராலும் எடுத்து செல்ல முடியாது. உனக்கு தர முடியாதது எதையுமே யாராலும் கொடுக்கவும் முடியாது, அதை தடுக்கவும் முடியாது. நீ விரக்தியின் எல்லைக்கே போய்விட்டாய். விரக்தியின் எல்லைக்கு போனால் விடிவு என்பதே இருக்காது. ஒருவர் வாழ்க்கையில் விரக்தி இருக்கலாம். அது இல்லாமல் யாராலும் வாழ முடியாது. ஆனால் நீ விரக்தியின் எல்லைக்கே போய்விடுகிறாய். அந்த விரக்தியின் எல்லைக்கு போய்விட்டால் எப்படி உன் வாழ்க்கை விடிவு காலம் வரும்? அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் நீ படும் நம்பிக்கையில்தான் இருக்கிறது. ஒருவர் தன் வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும் பொழுது நாம் சரியாக வருவோம் என்று நிர்ணயம் பண்ணினால் நிச்சயமாக வந்துவிடலாம். அதை விட்டுவிட்டு பிறகு நாம் எங்கே இதிலிருந்து முன்னேறுவது என்று எடுத்த அடி வைக்கும் போதே நினைத்தால் அதன் பலன் நிச்சயமாக நல்ல முறையில் இருக்காது.
அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் நீ வெளியே வா. அதை விட்டுவிட்டு ஏதோ உட்கார்ந்திருக்கிறோம், ஏதோ அமர்ந்து நம் சிந்தனைகளை எங்கு சிதறவிடாமல் இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை விட்டு நீ எங்கோ அமர்ந்து எதையோ யோசித்து கொண்டிருந்தால் எந்த முடிவும் கிடைத்து விடாது. ஏதாவது ஒருவரிடம், உனக்கு பிடித்த ஒருவரிடம், நம்பிக்கையானவரிடம், மிகவும் நல்லவராக இருக்கிற பட்சத்தில் அவர்களிடம் உன் வாழ்க்கையின் அர்த்தங்களை சொல்லி வா. அப்பொழுது கிடைக்கும் ஏதாவது ஒரு வழியை உனக்கு அவர்கள் காட்டலாம் அல்லது ஏதாவது ஒரு யோசனைகளை கொடுக்கலாம். அப்படி நீ முன்னேறும் பொழுது உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். யாரும் சில இடங்களில் சிலர் தவறாக பயன்படுத்தி உன்னை தவறான வழிகளில் கூப்பிடலாம். ஆனால் அதற்கு நீ என்றுமே சம்மதிக்க கூடாது. அவர்கள் சொல்லும் கருத்து தவறாக இருந்தால் அதை எடுத்துக்கொள்ளாதே. பிறகு சரியான முடிவாக இருக்கும் நல்லவர்கள் என்று உனக்கு பட்டால் மட்டும் பேசு. அனைவரிடமும் உன் வாழ்க்கையை சொல்லிவிடாதே. எப்பொழுதுமே நம்முடைய கதை மற்றவர்களுக்கு தெரியும் வரைதான் பெருமையாக வாழ்ந்து கொண்டிருக்க முடியும். அது தெரிய ஆரம்பித்து விட்டால் நிச்சயமாக வாழ்க்கை தோற்றுவிட்டோம் என்றுதான் அர்த்தம். மூடி இருக்கும் வரைதான் கைக்குள் ஏதோ இருக்கிறது என்று நினைப்பார்கள். கையை திறந்து காட்டிவிட்டால் கையில் ஒன்றும் இல்லை என்று தெரிந்துவிட்டால் ஒன்றும் இல்லாதவை என்று என்பதனை புரிந்து கொள்வார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உன்னை பற்றி தெரியும் வரை உனக்கு இருக்கும் மதிப்பு அப்படியே இருக்கும். ஆனால் நீ அனைத்தையும் சொல்லிவிட்டால் நிச்சயமாக அவர்கள் கண்ணோட்டமே வேறு விதமாக ஆகிவிடும். சிலர் பணத்தை பற்றி நினைத்து உன்னை ஏளனமாக பார்ப்பார்கள். சிலர் உன்னை பாவமாக பார்ப்பார்கள். சிலர் உன்னை வறுமையாக பார்ப்பார்கள். இதையெல்லாம் இடம் கொடுத்து விடாதே. உனக்கு நீ எது நல்லது என்று படுகிறதோ, உன்னை யார் சிறப்பாக கவனித்துக் கொள்வார்கள் என்று தெரிகிறதோ, உன்னிடம் இருக்கும் செய்தியை யார் உற்று நோக்கி கேட்பார்கள் என்று தோன்றுகிறதோ, அப்படியெல்லாம் உனக்கு தோன்றினால் அதை செய். பிறகு தேவையில்லாத இடத்தில் போய் மாட்டிக்கொண்டு கஷ்டப்படாதே. இருக்கும் கஷ்டத்தில் விட இன்னொரு கஷ்டமாக சேர்ந்துவிடும். அதனால் நீ பத்திரமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் தைரியத்தை வரவழைத்து கொண்டு நீ வெளியில் வந்து நீயாக உன் செயல்களுக்குள் இறங்கி முதலில் உன்னுடைய மனமானது தெளிவாகவும் தைரியமாகவும் இருக்க வேண்டும். பிறகு பார் உன் நிலை எப்படி மாறுகிறது என்று. அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் உனக்குள் வந்துவிட்டால் உனக்கென்று ஒரு பெரிய உலகமே காத்திருப்பதாக நீ தெரியும். அதனால் நீ வாழ்வதற்கான வழி நிறைய இருக்கிறது என்பதனை புரிய கற்றுக்கொள்வாய். எந்த இடத்திலும் உன்னுடைய நிலையை எங்கும் தேவையில்லாமல் விளக்காமல் உனக்கு தைரியத்தை வரவழைத்து கொண்டு வாழ கற்றுக்கொள். பிறகு இந்த வாராகி துணை இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்காக தான் இத்தனை நேரமும் உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். அதனால் உன் வாழ்க்கையின் வழி பிறக்கும். நிச்சயமாக நல்ல வழியை இந்த வாராகி காட்டுவேன். கவலைப்படாமல் இரு, பத்திரமாக இரு. உனக்கு இந்த வாராகி துணை இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. ஜெய் வாராகி.